வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து கருங்கோழி பிரியாணி தான் செய்ய போறோம். அதுவும் கடக்நாத் கருங்கோழி பிரியாணின்னு சொல்றாங்க. அது வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு பயங்கரமா இன்னைக்கு செய்ய போறோம். இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்து நம்ம எப்பவுமே வந்து நார்மலா எங்க வீட்டு கொல்லையில தான் பண்ணுவோம். அதாவது பருத்தி கொல்லை அந்த இடத்துல பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு நம்ம வந்து வெளியூருக்கு வந்திருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல குத்தாலம் தாலுக்கா மேக்ரு வில்லேஜுக்கு வந்திருக்கிறோம்.
குத்தாலம் தாலுக்கா மேக்கிரிமங்கலங்கிற ஒரு வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த ஊர்ல வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இது மாதிரி வீடியோ எடுக்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுங்க அப்படி எங்க வீட்டு இதுல வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, நான் மட்டும் இன்னைக்கு வரல, ஊருக்கு ஒரு சமையல்னு யூடியூப் சேனல்லேருந்து இந்த அண்ணன் வந்திருக்கிறாங்க. இவங்களும் நான் தான் இன்னைக்கு சேர்ந்து இந்த கடக்நாத் கருங்கோழி பிரியாணி இன்னைக்கு நாங்கள் செய்ய போகிறோம்.
வணக்கம், நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனல் நேம் என்னன்னா ஊருக்கு ஒரு சமையல். என்ன அது கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊராக போய் அங்கே உள்ள ட்ரெடிஷ்னலான ஒரு குக்கிங்கை வந்து நாங்கள் வந்து சமைச்சு காட்டுவோம். அதுதான் எங்களோட இது. நான் வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஊராக போய் சமைச்சிட்டு இருக்கேன். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களோட சேனல் நேம் ஊருக்கு ஒரு சமையல், மறந்துடாம பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றி.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் கருங்கோழி பிரியாணி, கடக்நாத் கருங்கோழி பிரியாணி. இது பார்க்கும் போதே பாருங்க, இது எல்லா இடமும் கருப்பா இருக்குது. கண்ணு, இந்த கொண்டை, தலை, காலு எல்லாமே கருப்பா இருக்குது. கறியும் கருப்பா தான் இருக்கும். அது மட்டும் நாங்கள் ரெண்டு கோழி வச்சிருக்கோம். ஒன்று பொட்டை கோழி வச்சிருக்கோம், ஒன்று சேவல் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து இது பிரியாணி தான் செய்ய போறோம்னு சொல்லும் போதே நாக்கு எச்சி விடுது. அது கருங்கோழி பிரியாணி வேற. இன்னைக்கு நல்லா இன்னைக்கு செம்மையா செய்யறோம். இன்னைக்கு நான் பயங்கரமா ருசிக்க போறேன் இன்னைக்கு செம்மையா செஞ்சு. அது மட்டும் இல்லை, இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு அண்ணன் சொல்லுவாங்க.
இந்த கருங்கோழி எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மற்றும் உத்தரகாண்ட் பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து நல்ல சத்துக்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா ஃபேட் வந்து கம்மியாகவும் ப்ரோட்டீன் வந்து அதிகமாகவும் இருக்குது. இதில் வந்து ஃபேட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2.55% மட்டும்தான் ஃபேட் இருக்குது.
பயிர்
அதே ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா 25% வந்து ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் வந்து நாட்டுக்கோழியும் இதுவும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். அதுக்காக நாட்டுக்கோழி சாப்பிட்றது கெடுதல் நான் சொல்ல வரல, அதை விட இது நல்லா இருக்குது. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள்.
இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ நாங்கள் எங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்துலேருந்து எங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ மயிலாடுதுறைக்கு தான் வந்திருக்கோம். நீ தம்பி கூட சேர்ந்து நல்லா பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்தலாம்.
இன்னைக்கு செம்மையா சமைக்கிறோம். வாங்க போயிட்டு.
சமைக்கிறோம்.
இருக்கு. எப்படி இருக்கு?
பயங்கரமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு.
உன்னை பார்த்தா அந்த கோழி பயப்படணும்.
பயப்படாமல் இருந்தால் சரிதான்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்யறதுக்கு தான் நம்ம வந்து அடுப்பு நோண்டிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து கல் எதுவும் இல்லை, அதனால நம்ம வந்து இப்போ வந்து குழியா நோண்டிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம நோண்டி முடிச்சுட்டு இப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அண்ணன் வந்து கோழியை வந்து உரிச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வேகமாக நம்ம அடுப்பை ரெடி பண்ணிடலாம். வேகமாக குழி நோண்டி அவங்க சீக்கிரமா முடிக்கிறாங்க, நம்ம வேகமாக முடிச்சுக்கலாம். வாங்க
கோழியை போய் உரிச்சு சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன். சுத்தம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க.
நண்பர்களே, நம்ம வந்து கோழியை உரிச்சாச்சு. உரிச்சு நல்லா பீஸ் பீஸ் போட்டாச்சு, நல்லா சின்ன சின்னதாக போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அலச போறோம். அலசிட்டு இருக்காங்க அண்ணன். இப்போ அலசி முடிச்சோன்னா எடுத்து வைக்க போறாங்க. இப்போ உண்மையிலே பாருங்க கருங்கோழி எப்படி இருக்குன்னு, கருப்பா இருக்குது. கறி பார்க்கவே கருப்பா தான் இருக்குது. கோழி தான் கருப்பா இருக்குன்னு வச்சிருந்தா கறி கருப்பா இருக்கு. ரத்தம் கூட ஓரளவு கருப்பா தாங்க இருந்தது பார்க்கும்போது. பாருங்க கருங்கோழி தலையை பாருங்க, கண்ணு கல்லு எல்லாமே கருப்பா தான் இருக்கு. மண்டை உள்ள பாருங்க, அது கூட கருப்பா தான் இருக்கு. இந்த கோழி கறி முட்டை மட்டும்தான் மஞ்சளா இருக்குது.
அது வந்து சேவை கோழி போட்ட முட்டை இல்லை, இது பொட்டை கோழி போட்டது.
பொட்டை கோழி போட்ட முட்டை. நம்ம பொட்டை ஒன்று அறுத்தோம், அதுல இருந்து எடுத்த முட்டை இது. இன்னைக்கு கூட வேண்டிய முட்டை நினைக்கிறேன், ஓடோட இருக்குது. பாக்கி உள்ள நாளைக்கு நாளான்னைக்கு அப்படியே வருஷலா விட்டுட்டே இருக்கும் ஒரு மாசத்துக்கு முட்டை.
இன்னைக்கு கூட
வெங்காயம் தக்காளிலாம் இப்போ போகிற தண்ணியில் அலசிக்க போகிறோம். அலசிட்டு வந்து ரெடி பண்ண வேண்டியதா காய்கறிலாம்.
நீங்கள் மொபைலில் போட போறீங்களா?
என்னடா நாங்கள் வெட்டிட்டு இருக்கோம், நீ உட்காந்து தின்னுட்டு இருக்கா?
சும்மா உட்காரல தம்பி, கோழியை உரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே நான் காலைல எத்தனை மணிக்கு கிளம்பணும் தெரியுமா? நம்ம 3 மணிக்கு கிளம்பணும். இன்னும் சாப்பிடல, பசி.
ஆமாம் ஆமாம், செஞ்சு தான் சாப்பிட்ணும்.
கொஞ்சம் சமைச்சாதான் சாப்பிடலாம், சமைக்காம எப்படி சாப்பிட முடியும்?
சரி சரி சொல்லு, இந்த இடத்த பற்றிலாம் சொல்லு.
இடத்த பற்றி சொல்லணும்னா நம்ம வந்துருக்க ஏரியா வந்து ஒரு டெல்டா மாவட்டம். அப்புறம் வந்து இது வந்து கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நாகை மாவட்டத்திலேருந்து மயிலாடுதுறை மாவட்டமாக மாற்றினாங்க.
ஆமாம்,
ஆமாம், தெரியும்ல, அது தெரியும்.
எங்களுக்கு நல்லது. ஸ்கூல் போகப்ப மழை பெஞ்சுதுன்னா அப்படியே லீவ் விட்டுருவாங்க. இங்கே மழை பெஞ்சாலும்
நல்லா ஸ்கூல் தான் முடிச்சிட்டியா? அதான் 12th முடிஞ்சா, இனிமேல் என்ன இங்கே படித்தா தானே.
12th முடிஞ்சு காலேஜ் போவோம்ல, அப்படியே இருந்தாலும்
இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்போகம் விளையும். முப்போகம்னா என்ன தெரியுமா?
எல்லாம் இது வளையுப்பா.
அப்படி இல்லை, எப்படின்னா அறுவடை பண்ணுவாங்க, உடனே நாற்று நடுவாங்க, மறுபடியும் அறுவடை பண்ணுவாங்க.
ஆ ம்
அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாகவுமே இதில் வந்து நாற்று பசுமையாகவே இருக்கும் நம்ம இந்த ஏரியா.
ம்
அதுதான் இதோட ஸ்பெஷலு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
நம்ம உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்கும்?
எங்கள் ஏரியாலாம் பருத்தி போட்டிருக்கோம்.
ம் ஆ ம்
இப்போ எங்கள் இதுலேயும் இப்படியே தாங்க பருத்தி போடுவாங்க. அப்புறம் நெல் இதுன்னுவாங்க, நெல் போடுவாங்க.
ம் ம்
அப்புறம் உளுந்து பயிர் அது மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
உளுந்து போடுவாங்களா? யாரை உளுந்து போடுவாங்க?
நிலத்தை உளுந்து போடுவாங்க.
நிலத்தை உழுது போடுவாங்களா உளுந்து போடுவாங்களா? அதை சொல்லு.
நிலத்தை உழுது போடுவாங்க.
நிலத்தை உழுது உளுந்து போடுவாங்க. கேட்டுங்க, நிலத்தை உழுது உளுந்து போடுவாங்களாம். நான் ஒரு தக்காளி முடிச்சிட்டேன், அடுத்த தக்காளி எடுத்தால் கொண்டுடுவானுவோம். நான் வச்சிடறேன். சரி, நான் போய் அடுப்பு பற்ற வைக்கவா?
பத்தை
நான் போய் அடுப்பு பற்ற வைக்கிறேன், நீ சீக்கிரம் வெட்டிவிட்டு வரேன். இப்போ நீ வெட்டுறா, பார்த்து நல்லா சீக்கிரம் வெட்டுறா.
தக்காளி நல்லா சாப் பண்ணு.
நண்பர்களே, நம்ம வந்து பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு பாக்குறீங்கன்னா, கருங்கோழியை வந்து நாங்கள் வந்து சுத்தமாக உரிச்சு நல்லா கழுவி அலசி வச்சிருக்கோம், நல்லா பீஸ் பீஸாக போட்டு. அப்புறம் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சிருக்கிறோம், அதுவும் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்புறம் தக்காளியும் அரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டையும் நாங்கள் வந்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இங்கே வந்து அம்மிக்கல் எதுவும் இல்லை, அதனால நாங்கள் வந்து அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அப்புறம் பசும்பால் தயிர் வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து மசாலா வந்து நிறையா வச்சிருக்கிறோம். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா
மஞ்சள் இருக்கு, கரம் மசாலா, உப்பு, தனி மிளகாத்தூள், முந்திரி திராட்சை, பட்டை, கொத்தமல்லி இருக்கு, புதினா இருக்கு, எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்குது. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இப்போ என்ன செய்ய போறோம்னா, அந்த சிக்கனோட வந்து மசாலா எல்லாத்தையும் போட்டு நாங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் நல்லா வந்து கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லா அது வந்து டேஸ்ட்டும் இருக்கும், மசாலாலாம் உள்ளே இறங்கி.
டேஸ்டாகவும் இருக்கும்.
அதனால் நம்ம ஊற வச்சுக்கலாம். வாங்க இப்போ கொஞ்சம் ஊற வைக்கலாம். முதல்ல இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நாங்கள்
பாதி அளவு சேர்த்துக்க போகிறோம்.
பாதி அளவு தான் சேர்க்க போகிறோம் இதில், ஏன்னா பாதி பிரியாணிக்கு நாங்கள் வச்சுப்போம்.
பாதி எடுத்துட்டோமா? ஓகே, பாதி இருக்கும். அடுத்ததா
தயிர், சுத்தமான பசும் தயிர்,
பசும்பால் தயிர்,
பசும்பால் தயிர், இதுவும் பாதி அளவு. அடுத்ததா கரம் மசாலா.
மசாலா.
கரம் மசாலா,
இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்துட்டோம். இப்போ வந்து இது கூட வந்து உப்பு, கல் உப்பு போட்டுருவோம்.
கல்லுப்பு சேர்த்துக்கிட்டாச்சு.
கல் உப்பை சேர்த்தாச்சு. அடுத்ததா சொல்கிறேன்,
மஞ்சத்தூள் இப்போ போட போறோம் நாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்ப
மஞ்சள் தூள் சேர்த்து இது கூட வந்து தனி மிளகாத்தூள்.
தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அதுவும் வெறும் மிளகாய் மட்டும் போட்டு அரைச்சா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம்.
எல்லா மசாலா சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ண வேண்டியதான்.
எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கறியோட எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா ஊற வச்சாதான், நல்லா ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊற வச்சாதான் அந்த கறி வந்து நல்லா உள்ள மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தயிர் சேர்த்துருக்கனால கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும் கறி. எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ
ம்
லெமன் ஆமா ஆட்டுவாங்கல்ல செக்கில், எங்க வீட்டுல ஏற்கனவே ஒரு தடவை
அதான் அதைப்பாங்க. எந்த எந்த அரிசியில நம்ம செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா பிரியாணி சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்துருக்கோம். நீங்க வந்து என்ன பண்ண போறோம்னா அரிசியை வந்து களைஞ்சி அலசிட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போறோம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து சமைக்க போறோம்.
ஏங்க
இங்கே சொல்லு.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. நாங்கள் இப்போ வந்து அடுப்பை தான் பற்ற வைக்க போறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கிறாங்க அண்ணன் தான். இப்போ தீக்குச்சை பற்ற வச்சு அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்புல நெருப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சட்டியை எடுத்து வச்சுக்கலாம். அதில் நல்லா சூடா இருக்குது, சூடா எரி நல்லா வேகமா எரிஞ்சிட்டு இருக்கு. வச்சாச்சு அடுப்புல நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து செக்கில் ஆட்டினா சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை நான் ஊத்திக்கிறேன். இப்போ எப்படி இருக்கா? எங்க என்ன எடுக்கிறீங்களா? தண்ணி இதாகிற சவுண்டு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை வகைகளை சேர்க்க போறோம். அது கூட வந்து முந்திரியும் அப்புறம் வந்து திராட்சையும் நம்ம சேர்க்க போறோம் இன்னைக்கு.
திராட்சையும்
இது போட்டு பிரியாணி செஞ்சா வேற லெவல் டேஸ்ட் இருக்குங்க. போட்ட உடனே பட்டை வாசனை தனியா தெரியுதுங்க.
இப்படி போயிருது.
பட்டை வாசனை மட்டும் தனியா தெரியுது. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான் இதுல.
வெங்காயம்.
அடுத்தது வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம்.
போடு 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 வெங்காயத்தை.
இதுக்கு வேணாமா தயிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு வந்து எவ்வளோ வெங்காயம் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 400 கிராம் சேர்க்கணும். நம்ம வந்து 5 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 5 கிலோவுக்கு வந்து 2 கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நாங்க தக்காளியை போட போறோம். இதை வெங்காயத்தோட எண்ணெயில நல்லா வதவுது நல்லா, அப்பதான் நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதவிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுத நம்ம சேர்த்துக்கலாம். அதுல
போடு போடு.
எதனால இப்போ லேட்டாக சேர்க்குறோம்னா, முன்னாடியே சேர்த்தோம்னா இது வந்து அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டை சேர்க்குறோம். அதனால தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதவிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற கருங்கோழி கறியை எடுத்து நம்ம போட்டு போறோம். போட்டு நல்லா வதக்க போறோம். இப்ப கருங்கோழி கறியை நல்லா போட்டு எண்ணெயில போட்டு நல்லா வத விடணும் கொஞ்ச நேரம். அப்பதான் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகும். எண்ணெயிலே போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். இதை வதக்கிறத எடுக்கிறீங்களா?
கறியை எண்ணெயில போட்டு நல்லா வேக வைக்கும் போது இம்மா வாசனை வருது. இதை சாப்பிடும் போது எவ்வளவு ருசியா இருக்குன்னு தெரியல. வேற இப்பயே எச்சி ஊறுது நாக்குல.
சாப்பிடும் போது எம்மா வாசனை வரும்.
பார்க்கும் போதே என் நாக்குல எச்சி ஊறுது. செஞ்சு முடிச்சோன்னா என்ன செய்ய போறோம்னு தெரியல. வேற
கறி வாசனை எப்படி இருக்குடா?
பார்க்கும் போதே நாக்குல அப்படியே எச்சி ஊறுது. அப்படியே எடுத்து சாப்பிடலான்னு போல தோணுது.
சாப்பிடுறியா? இந்தா.
நீங்களே சாப்பிடுங்க. நோ, உனக்கு ஒரு பழமொழி தெரியுமாண்ணா?
என்ன பழமொழிடா?
கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது பழைய பழமொழிடா.
அது நான் இப்ப புதுசா சொல்றேன் கேளுங்க.
என்ன அது?
கோழி கருப்பா இருந்தாலும் குழம்பு சகப்பா இருக்கு பாருங்க.
புதுசா செம்மையா இருக்கு.
ஆமா, பயங்கரமா இருக்கு. வைக்கும் போது நம்ம வந்து உப்பு போட்டாச்சு. இருந்தாலும் நம்ம வந்து தேவையான அளவு நான் உப்பு கொஞ்சம் இப்ப சேர்த்துக்கிறோம். உப்பு கல்லுப்பு நல்லா சேர்த்தாச்சு. நண்பர்களே, சுத்தமான கல்லுப்பு போட்டிருக்கோம். கடல்ல இருந்து எடுத்த கல்லுப்பு.
கல்லு.
கல்லு மரத்துல இருக்கிறது. நண்பர்களே, நம்ம வந்து ஏற்கனவே கறியோட நல்லா தயிர் போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இருந்தாலும் நான் கொஞ்சம் தேவையான அளவு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். போதும் போதும். நண்பர்களே, பிரியாணிக்கு அந்த கிரேவி நல்லா சிக்கனை போட்டு அந்த கிரேவியில நல்லா போட்டு வேக வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து அரிசி அளந்து வச்சிருக்கிறேன். அதுவும் ஊற வச்சிருக்கேன். அளந்து பார்த்தேன். அந்த அளந்து பார்த்ததுக்கு வந்து தண்ணி எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். நண்பர்களே, இப்போ வந்து எலுமிச்சை பழத்தை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழம் ஃபுல்லு நான் சேர்த்துக்கிறேன். வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிறேன். இப்போ
என்ன பழம்?
எலுமிச்சை பழம் நான் எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கிறேன்.
எம்பளிச்சம்பழம்.
ஒரு எலுமிச்சை பழத்தை ஃபுல்லும் சேர்த்துக்கிறேன் நான். கிரேவி கொதிச்சிருச்சான்னு போய் மூடியை திறக்கிறாங்க. அதோட வாசனை கப்புன்னு அடிச்சு ஆளை தூக்கிட்டு வந்து இங்க போட்டுருச்சு. நல்ல வேளை அங்க போட்டுருச்சுன்னா இங்கேருந்து உடையறதுக்கு லேட் ஆயிருக்கும். நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டேன். வாங்க போ நண்பர்களே. நல்ல வேளை கிட்டதான் போட்டுச்சு. நம்ம தூக்கி உடையன்ட்டேன் நான் குடுக்குடுன்னு. நல்ல வேளை வேற எங்கேயாச்சும் போட்டிருந்தேன்னா வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கும். இப்பயும் சொல்றேன், அதோட வாசனை உண்மையிலே சொல்றாங்க வேற லெவல்ல இருக்குதுங்க. இதோட வாசனை ஆளே மயக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
என்ன சுப்பு, கிரேவி ரெடி ஆயிடுச்சா? நல்லா இருக்கா? கறிலாம் வந்துருச்சா?
நல்லா வந்துருச்சுண்ணா. நல்ல வேலைண்ணா நீங்க வந்து மூடியை திறக்கல.
ஏன்
என்னையே தூக்கிட்டு போய் அந்த கேஜி வீட்டில் உட்கார வச்சிருச்சு. நீங்கன்னா எங்க போயிருப்பீங்க?
ஐயய்ய, நீ 80 கிலோ இருக்க, நீயே அங்கே வந்துட்டியா? நான்லாம் வந்திருந்தேன்னா அவ்வளோதான் போயிருப்பேன். வேதாரண்யமே போயிருப்பேன்.
போயிருப்பீங்க, வேற போயிருப்பீங்க.
நான் வேதாரண்யம் போயிருப்பேன், நீ பிரியாணி சாப்பிட்ருப்ப.
செம்மையா இருக்கு வாசனை. கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற அரிசி எடுத்து நான் போட்டுக்கிறோம்.
ஏன்னா
கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
பன்னீர் ஊற்றி சமைச்சா பிரியாணி வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. அதனால தான் நான் கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கிறேன்.
பீஸோட காட்டுவா.
கறி வெந்தும் கருப்பாக தான் இருக்கு. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லியும் நெய்யும் சேர்த்துக்க போறோம். சுத்தமான பசுமாட்டு நெய், அப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்க போறோம். சுத்தமான பசுமாட்டு நெய்,
புதினா கொத்தமல்லி
புதினா கொத்தமல்லி மேலே தூவிக்கிறோம்.
பெரிய
இல்லை நீங்க போடுறீங்களா? நீங்க போடுங்க தம்மு. அன்பேலே இப்போ வந்து தம் போட போறோம். வாழை இலையை போட்டு, இது வந்து வேற மெத்தட்ல செய்ய போறோம். வாழை இலையை போட்டு மேலே வந்து புகை போட போறோம். அதாவது
அதில் என்ன தர நெய்,
நெய்யையும் லைட்டா அந்த நெருப்பு கட்டியும் போட்டிருக்கிறோம். புகை அப்பதான் மேலே வரும்.
அந்த புகை வெளில போகாமல்
புகை வெளில போகாம மூடி போட்டாச்சு. இப்போ வந்து நெருப்பை வந்து மேலே அள்ளி போட போறோம்.
அவ்வளோதான். நிமிஷத்தில் நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சொல்லலாமா?
சொல்லலாம்.
சொல்லவா?
சொல்லலாம். சொல்லு.
நண்பர்களே, பிரியாணி வந்து ரெடி ஆக போகுது. தம்மு போட்டிருக்கோம். இப்போ இன்னும் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு பிரியாணி நல்லா ரெடி ஆயிடும். அது எப்படி இருக்கு, அதுவும் வெறும் பிரியாணியில கருங்கோழி பிரியாணி. அது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு 20 நிமிஷம் ரெடி ஆயிடும். எடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். நண்பர்களே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தம்மு நம்ம எடுத்துடலாம். தம்மு எடுத்துடலாம் நம்ம.
பார்த்து துணி எங்கே போயிட்டு
பிரியாணி கறிலாம் வந்துருச்சு போல இருக்கு.
கறி தான் அப்பயே வந்துருச்சே.
பா, பிரியாணி வாசம் வேற லெவல்ல இருக்கு.
ஏன் தூக்கி இங்கேயும் போடலையே இன்னைக்கு? இப்போ ஆல்ரெடி தூக்கி போட்டுட்டு
தூக்கி போடல. இந்த சைடில் நிக்கிறேன் நானு.
வந்துருங்க.
ஆஹா, எப்பா செம்ம வாசனைங்க, செம்மையா இருக்குதுங்க. இதுல நம்ம இந்த சேர்த்து அந்த நெய், இஞ்சி பூண்டு எல்லாம் நம்ம சேர்த்து நல்லா ஒன்னா இதுனதுனால இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். வாசனையே இவ்வளவு அருமையா இருக்கு, பக்காவா இருக்குது வாசனை.
ஹோட்டல்லே இப்படிதான்.
இன்னைக்கு கருங்கோழி பிரியாணி நல்லா சிறப்பாக செஞ்சு பிடிச்சிருக்கோம். இன்னும் நாங்கள் சாப்பிடல. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வந்தது எதனாலன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த இடத்த கூப்பிட்டது, இந்த இடத்த வந்து பண்ண சொல்லி கூப்பிட்டது யாருன்னா அண்ணன் தான் கூப்பிட்டாரு.
வீடியோ
பேர் வந்து செந்தில் இவர் பேர். இவர் தான் இந்த இடத்த பார்த்து இந்த மாதிரி பண்ணிங்க, இந்த இடம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் தான் இவர் கூப்பிட்டாரு. அதனால தான் வந்து பண்ணியிருக்கோம். தம்பியும் வந்து இந்த மாதிரி சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்துறீங்க. ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காலையில் நாங்கள் வந்து ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி 5 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து தண்ணியிலேருந்து மற்ற எது மசாலா ஐட்டம் ரெடி பண்ணி கொடுக்குறதுலேருந்து அரைச்சிட்டு வரதுலேருந்து எல்லாத்துக்கும் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
எல்லா உதவியும்
ரொம்ப நன்றி. உங்கள் பேர்லாம் அப்படியே சொல்லிடலாம்.
எல்லாரும் நன்றி.
உங்கள் பேர்? உங்கள் பேர் அருண், உங்கள் பேர் செந்தில், உங்கள் பேர்
சேகர்.
ராஜகோபால். ஆகாஷ். பாப்பா உன் பேர் சொல்லு.
பேர் சொல்லுமா?
சுபஸ்ரீ.
அண்ணா உங்க பேரு என்ன?
உங்க பேரு?
ராஜா. ராஜா.
உங்க பேரு?
அண்ணா உங்க பேரு? கொளஞ்சி.
இவ்வளோ பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எங்களை பார்த்துருங்க.
ஹெல்ப் பண்ணிக்காங்க.
இவங்களாம் எங்களோட சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டதுனால நாங்கள் வந்து பண்ணணும். நீங்களும் இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்கள் கூட வந்து சமைக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறமா கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த மாதிரி எந்த ஏரியா இந்த மாதிரி லொக்கேஷனுங்கிறத வாட்ஸ்அப் நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பரை நான் சொல்லிடுறேன், 9655537650 கீழே வருது. இந்த நம்பர் இது பண்ணிவிடுங்க. Village food safari channel பார்க்குற நீங்களும் இதை மாதிரி உங்கள் ஏரியாவில் வந்து சமைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களோட நம்பரையும் சொல்கிறேன். நம்பர் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறோம். நம்பர் வேணால் நீங்கள் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீ காசு வந்தாலும் சரி
உட்காரு உட்காரு பாப்பா. நான் பிரியாணி வைக்கும் போது வை.
நண்பர்களே, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் பரிமாறிடலாம். நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாருக்குமே. நம்ம வந்து பரிமாறிட்டு அப்புறமேட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் வச்சாச்சா? பாப்பா குட்டி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சொல்லு வாயத்தந்து.
அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. ஓகேவா?
அண்ணா பிரியாணி நல்லா இருக்காண்ணா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா. காரம் இந்த உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
கறி நல்லா வந்திருக்காண்ணா? செம்மையா இருக்கு. வேற எந்த குறையும் இல்லைண்ணா?
எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லை.
இதுக்கு முன்னாடி கருங்கோழி சாப்பிட்ருக்கீங்களா?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம். சாப்பாடு நல்லா இருக்கா? என்ன ஊன்னா வாயை திறந்து சொல்லு. வாயில சாப்பாடு இருக்கா? சரி சாப்பிட்டு.
நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கா? ஊன்னா என்ன எப்படி?
நல்லா இருக்குன்னு சொல்லு. வாயத்தான் சொல்லு.
கறி நல்லா இருக்கா இல்லையா எனக்கு இல்ல.
நல்லா இருக்கு. கேளுங்க, பாப்பாவே சொல்லுது. அதுவே அந்த காரத்தையும் சாப்பிடுது, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அது வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கு. கறியும் நல்லா தான் சாப்பிடலாம், நல்லா சாப்பிட்டாவும் இருக்கு.
கரெக்டான பதத்தில் இருக்கு பிரியாணி கறி எல்லாம்.
சரி சரி, நம்மளுக்கு வயிற்று பசி, வா சாப்பிடும்.
இரு இரு வெயிட் பண்ணு, எல்லாம் சாப்பிட்றது பார்க்கணும். இரு,
நண்பர்களே, நம்ம வந்து எல்லாருக்கும் பரிமாறி சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, இனிமேல் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லணும். பிரியாணி செம்மையா இருக்குங்க. அரிசி நல்லா வெந்திருக்கு, அது பொல பொலன்னு வெந்திருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. அந்த மசாலா எல்லாம் ஒன்னா ஒன்னா சேர்ந்து வேற லெவல் டேஸ்டா இருக்குது.
நம்மளும் சாப்பிட்றது போட்டோம் சும்மா. நல்லா இருக்கு.
கருங்கோழி கறியை பாருங்க, பார்க்கும் போதே அப்படி சாப்பிடணும்னு தோணுது. இது இதுவரை நான் சாப்பிட்டது கிடையாது, இப்போதான் நான் சாப்பிட போறேன். அதை நல்லா கறி நல்லா வந்திருக்குது. கறி சாப்பிடும் போது அப்படியே மட்டன் மாரி இருக்குதுங்க. அப்படியே கடிச்சு இழுத்து சாப்பிடும் போது அது தனி டேஸ்டா இருக்கு. வேற
இந்த கருங்கோழி பார்த்தீங்கன்னா என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவத்தோட இந்த கருங்கோழியை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஆதிவாசிங்க. அதுவும் எப்படின்னா இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம், மூலம், அப்புறம் வந்து வேற என்னமோ சொல்லுவாங்களே,
இங்க நவத்தி போடா, இங்க வாங்க.
பித்தம்
பித்தம், கபம், அது எல்லாத்துக்குமே இந்த கருங்கோழியை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து முன்னோர்களில் அது என்னது சித்தர்கள் சொன்னது.
சித்தர்கள் சொன்னது.
அதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி அதில் உள்ள நியூஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் தான் பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்க போகிறதில்ல, அதனால சொல்கிறோம்.
கறி டேஸ்ட் வேற லெவலில் இருக்கியா?
பூவா இருக்கா?
அப்படி கறி எப்படி
ஏன் தெரிஞ்சிருக்க
பூவா வந்திருக்கா?
பூவா வருது, கறி எப்படி வருது பாருங்க.
போறதில்லன்னு சொல்ற? தெரிஞ்சிருக்க போறதில்லன்னு சொல்ற.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல?
நல்லா இருக்கியா? எனக்கு தெரியாதாடா அப்படின்னு கேட்க மாட்டானா அதுல?
சரி, அப்படி சொல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க. நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி கருங்கோழி வாங்கி பிரியாணி செஞ்சு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, village food safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊருக்கு ஒரு சமையல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டு சேனலுக்கும் கிளிக் பண்ணுங்க.
பாய் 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 பாய்
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாய்.
அதனால தாங்க.
பாய்.